ஹாய் அம்மா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க, சாப்பிட்டாச்சு. எஸ்பிகே ஃபேமிலி வாங்க வாங்க, வணக்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நான் ட்ரெஸ்ஸு மடிச்சிட்ருக்கேங்க. எஸ்பிகே ஃபேமிலி எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் ஸ்மைல் சூப்பர். ஓகே, நன்றி நன்றி.
ம், நான் கோயம்புத்தூருங்களா? நீங்கள் கோயம்புத்தூருங்களா? Okay okay. ஆமாம், ஓகே ஓகே. நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். ஜீவா, ஜீவா ஹாய், வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம், ஹாய் ஹாய், வாங்க. உங்கள் வீடியோ சூப்பர், ரொம்ப நன்றிங்க. பாருங்கள், எல்லா வீடியோவுக்கும் நல்லா சப்போர்ட் கொடுங்க. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஜீவா. எனக்கு வேறு நெட்டு தீர்ந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். நெட்டு முடிய போகுது. Hi best beautiful, hi beautiful லேடியா? என்ன பேர்? ட்ரை என்ன பேருன்னு தெரியலைங்க. வாங்க வாங்க, வணக்கம்.
ஆதி தேவதை வாங்க வாங்க. சகோதரி நலமா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க, சாப்பிட்டாச்சு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் சேனல் ஐடிடிபி சூப்பர். ஓகேங்க, ஓகே. உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? எல்லோரும் நலம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர். ரொம்ப நன்றிங்க, நன்றி. உங்கள் பிள்ளைகள் நலமாக நல்லா படிக்கிறாங்களா? நல்லா படிக்கிறாங்க ஆதி தேவதை, நல்லா படிக்கிறாங்க. நான் நலம், சாப்பிட்டேன். ஓகேங்க, ஓகே ஓகே. மதிய உணவு என்ன? நான் இன்னைக்கு தக்காளி சாப்பாடு தான் வச்சேங்க. மதியம் சாப்பிட்டாச்சு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? ஆதி தேவதை, உங்கள் ஐடி பேர் கூட சூப்பராக இருக்கு. மோர் குழம்பு, வெண்டைக்காய் பொரியல். Okay okay. நன்றி நன்றி நன்றி. ஹாய் அக்கா, வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. கண்ணன் கலா வாங்க, வணக்கம். ஹாய். சமையல் வேலை முடிஞ்சுதா? முடிஞ்சதுங்க, முடிஞ்சது முடிஞ்சது. பசங்களுக்கெல்லாம் எக்ஸாம் நடந்துட்டு இருக்குங்கள, அதனால ஸ்கூலுக்கு போகும்போதே எல்லாம் முடிச்சிருவேன். ஆறு ஹாய் அக்கா, ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். நமஸ்காரம் நமஸ்காரம், வாங்க வாங்க. குருஜி ஐயா வாங்க, வணக்கம் வணக்கம். ஓ சூப்பர் சூப்பர். வெங்கட் வெங்கட் வாங்க வாங்க, வணக்கம். குருஜி ஐயா, 5வது லைக் போட்டேன், என் ஆசீர்வாதம் தெரிவிக்கிறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க. உங்கள் கணவர் தொழில் நல்லா போகுதா? நல்லா போகுதுங்க, அவர் கண்டக்டர். குருஜி ஐயா வணக்கம் வணக்கம். ஆதி தேவதை ஸ்மைல் அக்கா, ஓகே ஓகே சூப்பர். வாங்க அருண், அருணா அருண் வாங்க வாங்க, வணக்கம். டிஎக்ஸ் ஆர்டிஎக்ஸ் என்ன சொல்றீங்க? ஏதோ ரிமூவ் பண்ணுன்னு சொல்றீங்க, என்னன்னு தெரியல. குருஜி ஐயா வாங்க, வணக்கம்.
ஹாய், லைக் போட்டாச்சு. ஓகே ஓகே, நன்றிங்க. ஆதி தேவதை அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஓகே ஓகே, வெங்கடேஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் ஐயா. குருஜி ஐயா எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. ஆதி தேவதை சரி ஓகே. என்ன மறந்து விட்டாயே. ஓகே பாய் பாய். வெங்கட் யார் மறந்தாங்க? யார் சொல்கிறீங்க? யாரையும் மறக்கலைங்க. பேட் கமெண்ட் போடாதீங்க. சதீஷ் வாங்க வணக்கம். சதீஷ் வாங்க வாங்க வணக்கம். அது பேட் கமெண்ட் படிக்காதீங்க சகோதரி. ஓகேங்க, ஓகே ஓகே. RXD bad comment போடாதீங்க. அதுதான் தெரியலைங்க வெங்கட். அப்படின்னா என் பெயர் என்னன்னு கேட்குறீங்களா? அச்சோ, வசமாக மாட்டிட்டனே. என்ன பேர் வெங்கட்டு? ரெண்டு நிறைய பேர் மாற்றி மாற்றி ஐடி வேறையா இருக்குது, பேர் வேறையா இருக்குது. திடீர்னு இப்படியெல்லாம் எனக்கு விஷப்பறிச்சு கொடுத்தா நான் என்ன பண்ணுவேன்? நீங்களே சொல்லிடுங்க தயவு கூர்ந்து. தீபம் தீபமா? ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். தாய் தந்தை துணை, வாங்க வாங்க. 7வது லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி, வாங்க. இங்கு அனைவரும் நல்ல சிந்தனையுடன் வாருங்கள். நல்ல நட்புகளை, நல்ல கருத்துக்களையும் பதிவுகளையும் இந்த தளம் நம் பதிவிடுங்கள். இந்த தளம் நம் சமூக சிந்தனை நல்ல கருத்துக்களையும் அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும், கொள்ள மட்டுமே. ஆமாங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க. வணக்கம், நமஸ்காரம், வந்தனம். கோயம்புத்தூர்ல இருந்து சிம்ம நரசிம்மா லைக் போட்டு விட்டேன் முருகா. நன்றிங்க, நன்றி நன்றி. சிம்ம நரசிம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தீபத்திற்கு மற்றொரு பெயர், தீபத்துக்கு மற்றொரு பெயர் தீபம். தீபத்திற்கு மற்றொரு பெயர் என்ன பேர்? அச்சோ, உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சமையல்? தக்காளி சாப்பாடுங்க. குருஜி ஐயா வணக்கம், சாப்பிட்டீங்களா? நல்லா நல்லா இருக்கீங்களா? நரசிம்மா ஐயா, குருஜி ஐயா நலம் விசாரிக்கிறாங்க. இப்போதான் சாப்பிட்டேன். ஓகே ஓகே. தீபத்துக்கு இன்னொரு பெயர் என்ன? தீபாவா? அதுவும் இல்லையே.
சிம்மா கோவை எந்த ஏரியா? சிம்மா கோவையில் எந்த ஏரியா? யாசு யாசு ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். இப்போ வந்துட்டேன், இப்போ வந்துட்டேன். எனக்கு வேற நெட்டு தீந்துடுச்சு. எனக்கு கூட வேற சேனல் பேர் இன்னொரு மறந்து விட்டேன் வெங்கடேஷ். பாருங்க, நம்ம என்ன பண்றது, ஞாபகம் இல்லைங்க ஐயா. வெங்கடேஷோட இன்னொரு பெயர் என்னன்னு கேட்குறாரு, எனக்கு தெரியல. குருஜி ஐயா அனைத்து லைவ்லையும் ஃபேமஸ் ஐயா, உங்கள் ஆசீர்வாதம் எல்லா லைவிலும் இருக்கணும். ரொம்ப நன்றிங்க, நன்றி. ஓகே நண்பர்களே, எனக்கு நான் நெட்டு தீர்ந்துருச்சு, எப்போ வேணாலும் கட் ஆயிரும். யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. என் லைவுக்கு அனுதினமும் வாங்க, எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஐயா அம்மா சேனல் சந்திப்போம். ஐயா அம்மா சேனல் சந்திப்போம். வெங்கட், உங்களுடைய பேர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக அடுத்து லைவ்ல உங்களுக்கு நான் பதில் சொல்லுவேன். வெங்கட், நான் தான் கோயம்புத்தூர் துடியலூர். அருள் ஜோடி, அருள் ஜோதி. ஓகே ஓகே ஓகே, அருளுங்களா? Okay okay. என் நேரம் காலையில் தாங்க. ஒரு 2 நாளாக வேலை இருந்தது, வெளியில் போக வேண்டிய வேலை இருந்தது. அதனால் நான் சரி இப்போ ஃப்ரீயாக இருக்கிறமேன்ட்டு போட்டேன். நான் காலையில் 10 to 11க்குள்ளே வருவேங்க. கண்டிப்பாக நரசிம்மா அவர்களே. நான் ராமநாதபுரம். ஓகே ஓகே, நன்றிங்க. அருள்ஜோதி, நானும் உங்கள் பெயரை மறந்து விட்டேன் வெங்கடேஷ். ஆமாங்க ஐயா, அது நான் மறக்கக்கூடாதான், சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. வெங்கட், அருள்ஜோதி, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? தக்காளி சாப்பாடுங்க. சதீஷ், தக்காளி சாப்பாடு. மதியம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க, சாப்பிட்டாச்சுங்க சதீஷ். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi sister, how are you? நாங்கள் நல்லா இருக்கோங்க. இனிமேல் மறந்தால் வரமாட்டேன். வேண்டாம் வேண்டாம், நல்லவங்கெல்லாம் என் லைவுக்கு வரணும். மறந்ததுக்கு தண்டனை இதை சொன்னீங்களே, அதுவே போதும். வாங்க நரசிம்மா. Okay okay Venkatesh. அருள், உங்களுடைய பேரை நான் ஏன்னா எதுலையோ ஒன்று எழுதியாவது வச்சுக்கிறேன். உங்கள் சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டேன் முருகா. நன்றிங்க நன்றிங்க சிம்மா நரசிம்மா, ரொம்ப நன்றி நன்றி. எனக்கு எல்லோரும் நல்லா சப்போர்ட் கொடுங்க, லைக்கை போடுங்க, என்னுடைய ஷார்ட்ஸு வீடியோ எல்லாம் பாருங்கள். அருட்பெருஞ்சோதி என்றால் அருட்பெருஞ்சோதி. Okay okay. Hi hi aunty, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். குமார் வாங்க, வணக்கம். ஓகே ஓகே அருள் ஜோதி, மதியானம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க சாப்பிட்டாச்சுங்க. சதீஷ் ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எந்த ஊர், நான் யார் என்று தெரிகிறதா?
யாருன்னு தெரியுதுங்களா? நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேங்க. அமுதா தேவிங்களா? கரெக்டாக சொல்லிட்டனா? நமக்கு எந்த ஊர் என்று தெரிந்து கொள்ளலாமா முருகன்? நாங்கள் கோபிச்செட்டிப்பாளையங்க, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். அருள்ஜோதி. ஓகே நண்பர்களே, எந்த நேரமும் என் லைவ் கட் ஆயிரும். ஏன்னா எனக்கு நெட்டு தீந்துருச்சு. தவறாக நினச்சிக்காதீங்க. நான் காலையில் நேரம் வருவேன். எனக்கு ஒரு வீட்டில் வெளியில் ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அதனால் 2 நாள் போட முடியல. நாளையிலேருந்து எப்பவும் போல் தொடர்ந்து நான் காலையில் போடுவேன். குருஜி, நான் உங்கள் தொண்டை மறக்க மாட்டேன். ஓகே ஓகேங்க. அருள்ஜோதி ஹாய் அக்கா. ஹாய் மாஸ். ஹாய் மாஸ் சரண்யா. ஹாய் ஹாய், வாங்க வாங்க. சம்பத் சம்பத் வாங்க வாங்க. ஹாய் நீலாதேவி, மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. அருள்ஜோதி ஏன் சிரிக்கிறீங்க? ஆஹா, Erode my favourite place. Erode வாழ்க வளமுடன். உங்கள் சேனல் மேலும் வளர வாழ்த்துக்கள் முருகா. நன்றிங்க நன்றிங்க சிம்மா நரசிம்மா, ரொம்ப நன்றி. உங்களுடைய வாழ்த்துக்கள்லாம் வேணும். வணக்கம் வணக்கம், வாங்க. ஸ்ரீனி வாங்க வாங்கண்ணா, வணக்கம். ஏன் அருள் ஜோதி அருள் சிரிக்கிறாங்க? என் லைவ் வேற கட்டாயிருமேன்னு ஒரே பரபரப்பாக இருக்கு. ஹாய் சிஸ்டர், ஹாய் ஹாய், வாங்க வாங்க லட்சுமணன். மீண்டும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் சிம்மா நரசிம்மா. ரொம்ப நன்றிங்க. நான் காலையில் நேரம் போடுவேன், 10 to 11க்குள்ள. கண்டிப்பாக என் லைவுக்கு வாங்க. நல்ல உள்ளங்கள் எல்லாம் என் லைவுக்கு வரணும். அருட்ஜோதி என்ன சிம்பிள் போட்டிருக்கீங்க? புரியல. தீபமா? ஜோதி ஜோதி ஜிகே ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். வெங்கடேஷ் வெங்கட் உங்களுக்கு bye bye brother. Okay okay. Hi hi, வாங்க வணக்கம். CR7. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு லைஃப் லாங் இருக்கணும்னு சொல்லுங்க. யார்கிட்ட சொல்ல சொல்றீங்க?
இருங்கக்கா. புரியலைங்க, தமிழில் போட்டுருங்க. நிவாஸ், நிவாஸ் தமிழில் போட்டுருங்க. அழகு பாண்டி ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். அழகு பாண்டி 12வது லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றிங்க, நன்றி நன்றி. என் லைவ் கட் ஆயிடும், நெட்டு தீந்துடுச்சு. நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேர் என்ன? அழகு பாண்டி, நான் கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். என் பெயர் வெண்ணிலா. என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்க. சிங்கிளா? சிங்கிள் நான் கமிட்டுங்க, ஏற்கனவே குடும்பஸ்திரியாக இருக்கிறேன். நான் எப்படி உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. 11th படிக்கிற பாப்பா ஒன்று இருக்கு, 7th படிக்கிற பாப்பா இருக்கு. நான் எப்படி சொல்லுவேன்? ஏன்பா அவங்களத்தான் கல்யாணம் முடிந்து விட்டது, நெத்தியில் குங்குமம் வைத்திருக்காங்க தெரியலையா? சிங்கிள் அட போப்பா. இல்லைங்க, ஃபன்னா பேசுவாங்க போல, குறும்பு அவங்களுக்கு தெரியாம இருக்காது. என் குழந்தைங்கெல்லாம் வீடியோல எல்லாம் இருக்காங்க, தெரியும் அவங்களுக்கு. பார்த்துருப்பாங்களோ என்னமோ தெரியல, தெரியாம கேட்பாங்க போல. எஸ் நவீன் தமிழ்ல போடுங்க, எனக்கு புரியாது. சும்மா சொல்லுங்க. சும்மா சொல்லணுமா? Single Vennila hi my wife single. ஏதோ கலாய்க்கணுன்னே வந்திருப்பார் போல இந்த அன்பர். ஓகே ஓகே, கலாய்ச்சிக்கோங்க. ஹாய்மா, ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். உதயா வாங்க வணக்கம் வணக்கம்.